Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி நல்லா கமகமன் வாசனையாக நல்ல ஒரு ஹெல்த்தியான இட்லி பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம் எள்ளு பொடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பொடி பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக சுவையாக சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றப்ப நல்லா நல்லெண்ணெயை ஊற்றி சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் இட்லி தோசைக்கெல்லாம். இந்த பொடியை சாதத்துக்கூடையும் சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இன்றைக்கி எள்ளு பொடி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் ஒன்றுக்கு ஒன்றே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த எள்ளு இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இன்றைக்கி எள்ளு பொடி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு ரெண்டுமே எது வேணாலும் உங்களுக்கு எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா கடாயை சூடானதுக்கப்புறம் எள்ளை போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்குங்க. நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எள்ளு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அடுப்பு தீயை குறைச்சி வச்சு வறுத்து எடுத்துக்குங்க. அப்போ தான் நல்லா ஒத்தாப்பில் பொரிஞ்சு வரும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். நல்லா ஆறட்டும். இப்போ இது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். எள்ளை தனியாகவே வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எள்ளு எடுத்த டம்ளராலே ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். கலர் மட்டும்தான் நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டில் எந்த மாற்றமும் இருக்காது நம்ம வெள்ளை உளுந்து வெள்ளை எள்ளு எடுக்கும் போது. இப்போ உளுந்தும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்குவோம். இப்போ உளுந்து வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். இதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணாலே போதும். நல்லா கலகலன்னு இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். இப்போ இந்த கருவேப்பிலையும் பார்த்திங்கன்னா இந்த உளுந்தோடையே சேர்த்து வச்சுக்குவோம். இப்போ திரும்பவும் அதே கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்து பொரித்து எடுத்துக்குங்க. உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் பொடி அரைக்கும் போது தூள் பெருங்காயம் சேர்த்து அரைச்சிக்குங்க. ஆனால் கட்டி பெருங்காயம் சேர்த்து அரைக்கும் போது பொடி நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அதே எண்ணெயில் பார்த்திங்கன்னா ஒரு 20 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கிறேன். மிளகாய் நல்லா வறுப்பட்டு வரட்டும். இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறம் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ அதே எண்ணெயில் பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 பூண்டு பல் தோலோடையே தான் சேர்த்துருக்கேன். நல்லா லைட்டாக அந்த சூட்லேயே கலந்து விட்டிங்கன்னா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே இந்த பூண்டை கலந்து விடுங்க. இப்போ அந்த கடாயிலே இருக்கட்டும் பூண்டு. அதில் உள்ள ஈரப்பதம்லாம் போய் நமக்கு நல்லா ட்ரை ஆகி வரும். இப்போ பூண்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போ எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வரட்டும். ஆறுனதுக்கப்புறம் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம்.
இப்போ எல்லா பொருளும் ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இந்த மிளகா, உளுந்து இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, இதை தான் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்குங்க. இப்போ இந்த பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா ஒரு ஓட்டை ஓட்டி எடுத்துக்குவோம். இதிலே பார்த்திங்கன்னா அந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா ஒரு தடவை ஒரு ஓட்டை ஓட்டி எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், பொடி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா ஒரு தடவை இது போல் கலந்து விட்டுக்குங்க. இப்போ தான் நம்ம வந்து எள்ளு சேர்க்கணும். எள்ளு சேர்த்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளி ஓட விடக்கூடாது. எள்ளு சேர்த்து நம்ம விட்டு விட்டு தான் அரைக்கணும். ஒரேடியாக நீங்கள் ஓட விட்டீங்க அப்படின்னா எள்ளுலேருந்து எண்ணெய் வர ஆரம்பிக்கும். அப்புறம் பொடியோட டேஸ்ட்டு மாறிடும். நீங்கள் விட்டு விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அதிலே நம்ம வறுத்து வச்ச பூண்டையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. குறிப்பாக மிக்சியை விட்டு விட்டு அரைங்க, ஃபுல்லாக ஓட்டிடாதீங்க. ஓட்டினீங்கன்னா பொடியோட டேஸ்ட்டு மாறிடும். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்து வந்துருக்கேன் பாருங்கள். பொடி பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த பக்குவத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சிங்க அப்படின்னாக்கா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நல்லா இந்த இட்லி பொடியில் நல்லெண்ணெயை ஊற்றி கலந்து சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு சுவையாக சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை அரைக்கும் போது பார்த்திங்கன்னா வீடே வாசனை கம கமன்னு இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு இட்லி பொடிங்க. அரைச்ச அந்த இட்லி பொடியை நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி இது போல் நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா இந்த பொடி அவ்வளோ ஒரு வாசனையாக எடுத்து சாப்பிட்றப்பெல்லாம் அப்படி ஒரு சூப்பராக இருக்குங்க, வாசனையாக டேஸ்ட்டாக. நல்லா பக்குவமாக இது போல் செஞ்சு வச்சுக்கோங்க. ஹெல்த்தியான இந்த இட்லி பொடி ரெசிப்பியை நான் இன்றைக்கி சொன்னது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.